இன்றைய இனிய நாளில் பகுதி 5ஆக யோகமுள்ள யோகக்கலை பற்றி பார்ப்போம். நிறைவு பகுதியாக இது அமையும். என்னுடைய beta state in mind, alpha state in mind, theta state in mind பற்றிய விவரங்களை இதற்கு முன் உள்ள காணொளிகளில் தெரியப்படுத்தியிருக்கிறேன். அதன் பயிற்சியை அதன் மூலம் தீட்டா ஸ்டேட் இன் மைண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு வினாடியில் 1 முதல் 4 வரை நமது எண்ணங்கள் செயல்படுவதை பற்றிய விளக்கங்களை தந்துள்ளேன். கவனித்து பயிற்சி செய்து பலன் பெறுவீராக. நம்மளுடைய குறிக்கோளானது எப்படி இந்த அம்பலத்தாடுவான் என்று சொல்லக்கூடிய வானத்திலிருந்து நமக்கு மீண்டும் கிடைத்து அது வெற்றிக்குரிய வழிகளை தருகிறது என்று எப்படி என்று பார்ப்போம். நாம் ஒரு நல்ல விஷயத்துக்காக பிறந்துள்ளோம், கடவுளின் அருளால் தேர்வு செய்யப்பட்டுள்ளோம், சிறந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த மாதிரி நல்ல எண்ணங்களையும் செயல்புரிந்து வெற்றி பெறுவேன் என்ற உறுதியான எண்ணங்களை ஒரு உறுதிப்பாடாக சபதமாக எடுத்துக்கொண்டு வாழும் பொழுது இந்த எண்ணங்களானது வான்வெளியில் குறிப்பிட்ட இடத்தில் மின் ஆற்றலோடு சில மாதங்கள் தங்கியிருக்கும். நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உறங்குகிறோம் அல்லவா, விழித்து எழ வேண்டும். அந்த நேரத்தில் உறங்கக்கூடாது. அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு பிறகு நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் மீண்டும் நம்மளுடைய உணர்வோடு கலந்துவிடும். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பார்ட்டிக்கல் என்று இதற்கு சொல்லப்படுகிறது. இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. மீண்டும் கலந்து விடும் பொழுது நம்மளுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் அனுகூலமாக நமக்கு நடக்குமாறு இயற்கையாகவே இது நடக்கும், வெற்றியை தரும். ஆகவே நல்ல எண்ணங்களும் செயல்களும் நாம் செய்து முடிப்பேன் என்ற உறுதிப்பாடு இருக்குமேயானால் இந்த வெற்றியானது இந்த வகையில் தான் கிடைக்கும். ஆகவே என்னுடைய காணொலியில் நமது மனதின் செயல்பாடுகள், எண்ணங்களின் செயல்பாடுகளை பற்றிய விவரங்களை பீட்டா ஸ்டேட் இன் மைண்ட் என்று பிரித்து பிரித்து நான் எளிமையாக புரியுமாறு தெரிவித்துள்ளேன். அதை கவனியுங்கள், பயிற்சி செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். அமைதி, அன்பு, ஊக்கம், ஒற்றுமை, மகிழ்ச்சி, நிரந்தரமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக நம் வாழ்க்கை அமையட்டும்.